வணக்கம் மக்களே, நம்ம Win Academy இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா tnpscல கேட்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம். சரிங்களா? அது நம்ம school books wise standard wise பார்த்துட்டு இருக்கோம். அதில் 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவம், கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓசன், கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம் மரைன் கிரேச்சர், நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், துறைமுகம் ஹார்பர், புயல் ஸ்ட்ரோம், மாலுமி சாய்லர், நங்கூரம் ஆங்கர், கப்பல் தளம் செப்பர்ட், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், பட்டம் டிகிரி, கல்வி அறிவு லிட்ரஸி, நீதி மாரல், சீருடை யூனிஃபார்ம், வழிகாட்டுதல் கைடன்சி, ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், அழகியல் அஸ்தட்டிக்ஸ், சிற்பம் ஸ்கல்ப்சர், தூரிகை பிரஷ், கலைஞர் ஆர்டிஸ்ட், கருத்துப்படம் கார்ட்டூன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். நன்றி.